நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது UGTRB ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு பிஆர்டிஇ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த தேர்விற்கான இறுதி செலக்ஷன் லிஸ்ட் வெளியிடக்கூடிய தற்கால சூழ்நிலையில் அடுத்தடுத்து பாடத்திற்கும் வழக்குகளானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இந்த நியமனம் என்பது மாற்றி அமைக்கக்கூடிய வழிமுறையை நோக்கி செல்லக்கூடியதாக தற்போதைய செய்தியானது கிடைக்கப்பட்டுள்ளது. சோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நாம் காண இருக்கிறோம். UGTRB பிஆர்டிஇ எக்ஸாம் வந்து பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்த தேர்வானது நடைபெற்றது. இதற்கான தேர்வு முடிவுகள் சொல்லி பார்க்கும்போது மே பதினெட்டுல தேர்வு முடிவுகளானது வெளியிடப்பட்டது. ஸோ தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டு சிவி ஒன்னு டூ பாயிண்ட் ஸோ இந்த ரேஷியோல சிவிக்கு ஆசிரியர்கள் அழைக்கப்பட்டு அந்த சிவி ப்ராசஸும் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆங்கில பாடத்திற்கு இங்கிலீஷுக்கு வந்து என்ன செய்றாங்க ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட பதிமூன்று வினாக்கள் உங்களுக்கு தவறானதாகவும் பனிரெண்டு வினாக்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட விடைகளாகவும் ஏபிசி இதுல எது நம்ம வேணாலும் செலக்ட் பண்ணக்கூடிய அளவிற்கு விடைகளானது கொடுத்திருந்தாங்க. ஒரு நூற்றி ஐம்பது வினாக்களை எதிர்கொள்ளக்கூடிய இந்த தேர்வுல கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வினாக்கள் தவறானதாக எடுத்திருக்கிறாங்க. சோ அது மட்டும் இல்லாம நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய அப்செக்ஷனுக்கு இன்னியும் நிறைய ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய தகவல் அதுதான். நாங்க கொடுக்கக்கூடிய அப்செக்ஷனையும் டிஆர்பி கன்சிடர் பண்ணாம இந்த லிஸ்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. சோ எக்ஸ்பர்ட் டீம் அமைத்து விடையையும் வினாக்களையும் சரி பார்த்து இறுதி பட்டியல் தயாரிக்கப்பட்டு இறுதி விடை குறிப்பு வெளியிடப்பட்டு அதன் அடிப்படையில் சேவை நடத்தணும்னு சொல்லி வழக்கு படிச்சிருக்கிறாங்க. சோ இது இங்கிலீஷ் பாடத்திற்குங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். சோ நாளிதழ்களையும் சரி, அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி இரண்டு வாரத்திற்கு தலை ஸ்டே கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியா இருக்கட்டும், அதே மாதிரி டிவி சேனல்களையா இருக்கட்டும், நாளிதழ் இந்த பகுதியில பார்த்தோம்னா இங்கிலீஷ் பாடம் தான் வந்து என்ன செய்யறாங்க தகவல் சொல்றாங்க. சோ இந்த சூழ்நிலையில் இதை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு இரண்டுல இருந்து மூன்று வீடியோக்கள் அடுத்து எந்த மாதிரி நகரம், சோ உங்களுக்கு மறுதேர்வுக்கான வாய்ப்புகளா, இல்ல உங்களுக்கு காலி பணியிடங்கள் அதிகரிப்பாங்களா, ரீ ரிசல்ட் வெளியிடுவாங்களா, டிஆர்பியோட ஸ்டெப்ஸ் என்னவா இருக்குங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம என்ன செஞ்சோம் தகவல் பகிர்ந்திருந்தோம். ஆனா நிறைய ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், நிறைய பேர் தொடர்ச்சியாக கூறக்கூடிய தகவல் என்ன, சொல்லி பார்த்தா இவர்கள் அனைவருமே இணைந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாட்ஸ்அப் குரூப் ஃபார்ம் பண்ணி அதுல என்ன செய்யறாங்க, வழக்குகள் குறித்த தகவலை ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்கள் கூறக்கூடிய கருத்துன்னு சொல்லி பார்க்கும்போது சுவாலஜி, சரிங்களா, இந்த சுவாலஜி சப்ஜெக்ட் தவிர்த்து விட்டு மற்ற பாடத்திற்கு எல்லாமே வழக்குகளானது இனியும் நாங்க போட போறோம், வழக்குகளும் பதிஞ்சிருக்கிறோம். ஸோ டோட்டலா எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி தான் ஸ்டே கொடுத்துருக்குறாங்க. நீங்க இங்கிலீஷ் பாடம் மட்டும் சொல்றீங்க, அப்படி இல்லைங்கிறது நிறைய ஆசிரியர்கள் கூறக்கூடியது. ஸோ நாங்கள் அந்த குரூப்ல இருக்கிறோம், அது மட்டும் இல்லாமல் அந்த குரூப் ஃபார்ம் பண்ணி கொண்டு போறோம், வழக்குகள் நாங்கள் கொடுத்துருக்குறோம். சுவாலஜியை தவிர எல்லாத்துக்கும் இருக்கு. ஏன்னா ஸ்டார் கொஸ்டின் என்கிறது நிறைய சப்ஜெக்டுக்கு வந்து இதை கொடுத்துருக்குறாங்க, அதனால இது முறையற்றது. இப்ப கடந்த PGTRB எக்ஸாமை எடுத்துக்கிற பட்சத்துல இந்த PGTRB யை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார் கொஸ்டின் தவறான வினாக்கள் என்பதை உங்களுக்கு எலிமினேட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிட்டு டோட்டலா இப்ப ஒரு பத்து கொஸ்டின் தவறா இருக்குன்னா அந்த பத்து கொஸ்டினை கட் பண்ணிட்டு நூத்தி நாற்பதுக்கு தான் கட் ஆஃப் கொடுத்திருந்தாங்க. ஸோ அப்படி வந்து உங்களுக்கு கட் ஆஃப் கொடுக்கலாம் இந்த UGTRB க்கு. ஆனா அனைவருக்கும் மதிப்பெண் சொல்லி கொடுக்கும்போது இது எதை நோக்கி போகுதுன்னா, ஒருவங்க நல்லா படித்து நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க, எனக்கு அதே மார்க் தான் இருக்குது, லோல இருக்கக்கூடியவங்களாம் ஹைல போயிடுறாங்கிறத இது தொடர்ச்சியாக அனைவருமே சொல்லக்கூடிய கருத்தா இருக்கு. இது எப்படிங்கிறது, இது தவறான வழிமுறையாக இருக்குது, இது தவறுக்கு வழிகாட்டுது. சோ போன PGTRB ல இருக்கக்கூடிய எலிமினேட் ப்ராசஸ கொண்டு வந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாம தங்களுடைய ஓஎம்ஆர் ஷீட் கொடுத்திருந்தாங்கன்னா எவ்வளவு கரெக்ட் ஓஎம்ஆர் ஷீட்டோட காப்பி ஜெராக்ஸ் அந்த கார்பன் காப்பி அது கொடுத்திருந்தா கூட நாங்க எந்த அளவுக்கு கரெக்டா எழுதி இருக்கிறோம், எங்களுடைய மார்க் என்ன, ஃபைனல் கீயை வச்சு கரெக்டா செக் பண்ணியிருப்போம். ஒரு வெளிப்படை தன்மைங்கிறது இல்லை. அதனால நாங்க தொடர்ச்சியான வழக்குகளும் இனி பதிய போறோம், பதிஞ்சிருக்கிறோம் அங்கிற தகவலும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ ஆகவே ஆசிரியர்களுக்கு இந்த தகவலை நம்ம கடத்தணும், இந்த தகவலை நம்ம கொடுக்கணும். ஏன்னா ஆங்கில பாடம்ங்கிற கான்செப்டை நம்ம கொண்டு போயிருந்தோம். ஸோ தொடர்ச்சியாக வரக்கூடிய தகவலின் அடிப்படையில உங்களுக்கு மற்ற பாடத்திற்கும் வழக்குகள் பதிஞ்சிருக்கிறாங்க. சுவாலஜியை தவிர அனைத்து பாடத்திற்குமே வழக்குகள் என்பதை நோக்கி போகுது. அதனால டிஆர்பியோட பதில் எப்படி இருக்கும், ஏற்கனவே பிஜில கொடுத்தது மாதிரி கொஸ்டினை எலிமினேட் பண்ணா கூட சரிதாங்கிறது ஆசிரியர்களுடைய கருத்தாக நம்மளிடம் பகிர்ந்து கொடுக்கக்கூடியது. இல்ல என்கிற பட்சத்துல மறு ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகளை எதிர்பார்க்கக்கூடியதாக தொடர்ச்சியான தகவல்கள் ஒன் பை ஒன்னா பரவி கொண்டிருக்குது. சோ இந்த சூழ்நிலையில் நம்ம சொல்லக்கூடிய தகவல் இங்கிலீஷுங்கிறது இல்ல, அனைத்து பாடத்திற்கான வழக்குகள் என்பது தொடர்ச்சியாக நம்மளுக்கு வரக்கூடிய தகவலின் அடிப்படையில உங்களுக்கு நம்ம கொடுக்கணும். டிஆர்பிக்கு இரண்டு வார கால அவகாசம் கொடுத்திருக்காங்க. டிஆர்பியோட அடுத்த பதில் அடுத்த ஸ்டெப்பை வச்சுதான் இது இருக்கும். ஏன்னா கடந்த முறை இதே மாதிரி வந்து கல்லூரி சாரி பாலிடெக்னிக்கும் இதே ப்ராசஸ் தான், இதே பிரச்சனை தான் இருந்துச்சு. ஸோ அப்ப டிஆர்பி சொல்லக்கூடிய தவறு இனிமே வந்து இதே மாதிரி தவறுகள் நடக்காது, டிஆர்பி மிகவும் விழிப்பா இருக்கும்னாங்க. அதுக்கு பிறகுதான் தொடர்ச்சியாக பிரச்சனைகள் பல ரூபங்கள்ல வினாக்கள் தவறுங்கிறது கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது.
அதனால இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான வழிமுறைகளை டிஆர்பி எடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. டிஆர்பியோட பதிலை வச்சுதான் அடுத்த ப்ராசஸ் இருக்குங்கிறதையும் நான் அந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். ஆகவே ஆசிரியர்கள் காத்திருங்கள், நல்லதொரு பதில் கிடைக்கும் வரை. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.